அப்புறங்க இன்னொரு சந்தேகம், இத்தாலி தேனி சிலர் வளர்த்துறாங்க. இந்த தேனியில் வந்து தேன் எடுத்து போயிருங்கிறாங்க, அது நிஜங்களா?
இத்தாலி தேனி பற்றி கொஞ்ச நேரம் முன்னாடியோட ஒருத்தர் கேட்டாருங்க.
சரி சரி
என்ன அப்படின்னா, நம்ம ஊரில் நம்ம என் எப்படிப்பட்ட பீ கீப்பர் அப்படிங்கிறத நம்ம முதல்ல முடிவு பண்ணணுங்க.
சரி
நீங்கள் இடம் விட்டு இடம் மாற்றுற ஆள் அப்படின்னா உங்களால் முடியும்னா நீங்கள் இத்தாலி தேனி வச்சு வளர்க்கலாம்.
சரிங்க.
ஒரே பக்கத்தில் வச்சு நீங்கள் வளர்க்க போகிறீங்க அப்படின்னா இத்தாலி தேனி வளர்க்க முடியாது.
ஆ சரி.
ஏன் வளர்க்க முடியாது அப்படின்னா, கொஞ்ச நாள் முன்னாடி சொன்னது ஒரு சின்ன கதைங்க. ஒரு ஆயிரரூவா கொடுத்து ஒருத்தர்கிட்ட போய் ஆடு வாங்கிட்டு வர சொன்னால், ரெண்டு ஆடு வாங்கிட்டு வந்தார் அப்படின்னா அந்த ஆட்டை வளர்த்துனா ஏதாவது நமக்கு கிடைக்கும்.
ஏ ஆ சரி சரி. ஆ
ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆணை கிடைக்குன்னு போய் வாங்கிட்டோம்னா அது என்ன யாருக்கும் யூஸ் இருக்காது. அது வாங்கினோடனே கொன்னே விடும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி இத்தாலி தேனி பொறுத்த வரைக்கும் இடம் விட்டு இடம் மாற்றி வளர்க்குறவங்களுக்கு தான் அது ஒத்து வருமோ ஒழிய ஆரம்ப கட்டத்தில் இருக்கிற பீ கீப்பர்ஸுக்கு ஆகவே ஆகாது.
ஆ சரி சரிங்க.
நீங்கள் அப்படி வளர்க்கலான்னு ஆசைப்பட்டீங்கன்னா அஞ்சு வருஷம் இந்த தேனி வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். இதில் இருக்கிற நெளிவு சுழிவெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு முயற்சி பண்ணி பாருங்கள்.
ஓ
அதுக்கு ஏன்னா ஆரம்பத்தில் நிறையா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முயற்சி பண்ணுறது இது இது வளர்க்கவே கஷ்டமாக இருக்குது ஸ்டார்டிங்கில்.
ஓ சரி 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 சரி.